அனைத்து புதுவை மக்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். நேற்று புதுவையில் பெஞ்ச 14.7 சென்டிமீட்டர் அளவிலான மழைக்கே இன்னைக்கு புதுவையே ஸ்தம்பித்து நின்று கொண்டிருக்கிறது. டிஸ்டர்பன்ஸ் வரும், அவங்க இயல்பு வாழ்க்கையே பாதிக்கப்படுது. இதில் வந்து அவங்க குடும்பத்தை பார்த்துக்கணும், குழந்தைங்களை படிக்க வைக்கணும், ஸ்கூலுக்கு போகணும், அவங்களும் வேலைக்கு போகணும். இதெல்லாம் வந்து ஒரு இயல்பான வாழ்க்கைக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம். இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள நம்ம வந்து உண்மையாகவே கண்டித்து அரசாங்கம் உரிய தக்க நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது போக 85க்கு மேற்பட்ட ஏரியும் 600க்கு மேலே குளங்களும் இன்னைக்கு ஒழுங்காக தூர்வாரப்படாமல் ஆழப்படுத்தப்படாமல் இன்னைக்கு வந்து எல்லாமே அந்த மழை நீர் வந்து அதுவே ஃபில் ஆகி வெளில வேஸ்ட்டாக நீர் வந்து வேஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இம்மீடியட்டாக இந்த மழை நின்னதுக்கப்புறம் தூர்வாரி அதை ஆழப்படுத்தணும் ஒன்று. இன்னொன்று வந்து ஆழப்படுத்துறதுக்கு அப்புறம் நம்ம வந்து தூர் வாரினதுக்கப்புறம் ஏரி குளங்களை அதுக்கப்புறம் கிரவுண்ட் வாட்டர் நம்ம வந்து ஒரு போர் எப்படி போடுவோமோ அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பூமிக்கு கீழே ஒரு பைப் போட்டு ஹோல்ஸ் மாதிரி போட்டு அந்த போர் கான்செப்டில் நம்ம உள்ளே போட்டு இறக்கும் போது தண்ணிகள் வந்து வெளியே தேங்காம இது வந்து நிலத்துக்கு போகும். நீர் வந்து நிலத்துக்கு போகும்போது அந்த நீர் வந்து நம்மளுக்கு வந்து குடிநீராக வந்து என்றைக்குமே வந்து கிரவுண்ட் வாட்டர் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கும். இந்த கிரவுண்ட் வாட்டர் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது மக்களுக்கு வந்து அது வந்து ஃபியூச்சரில் பயன்படுற ஒரு பொருளாக இருக்கும். இன்றைக்கி வந்து எல்லாமே அனாவசியமாக வேஸ்ட்டாக இது எல்லாமே வந்து கடலில் போய் வீணாக கலந்து இது யாருக்குமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடுது. ஸோ இந்த மாதிரி சில திட்டங்களை வந்து இம்மீடியட்டாக முன் வந்து இதே மாதிரி ஜான் அண்ணன் எம்எல்ஏ மினிஸ்டர் அவர்கள் வந்து நேற்று வந்து குடிநீரை எப்படி மழை நீரை குடிநீரை எப்படி சேர்த்து வைக்கணுங்கிறத ஒரு கான்செப்ட் சொல்லியிருக்காங்க. ஏன்னா மழை நீரில் தான் உங்களுக்கு ஏகப்பட்ட சத்து, தண்ணியில் தேவைப்படுற அனைத்து மினரல்ஸ் சத்து எல்லாமே அதில் வந்து நேச்சுரலாகவே கிடைக்கும். நம்ம என்னதான் நீங்கள் ஃபில்டர் பண்ணாலோ இது பண்ணாலோ நிறைய உயிர் சத்து, தண்ணீர் இருக்கக்கூடிய உயிர் சத்துக்கள் வந்து அது இறந்துடுது. அதனால இந்த மாதிரி நேச்சுரலாக நம்ம பிடிச்சி அந்த மாதிரி பராமரித்து இந்த மாதிரி இருட்டில் வச்சு நம்ம இதை வந்து நம்ம சமைக்கிறக்கோ டெய்லி குடிக்கிறக்கோ இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது உண்மையாகவே ரொம்ப நம்ம ஹெல்த்தியாகவும் இருக்க முடியும். புதுவைக்கு தண்ணீர் பிரச்சனை முற்றிலுமாக நம்ம வந்து இதை தீர்க்க முடியும். இது நம்ம கையில் தான் இருக்குது. நீங்கள் எல்லாரும் இதை சேர்ந்து நம்ம ஒன்று கூடி இதுக்கு நல்ல ஒரு தீர்வாக நம்ம கொடுத்தாகணும். இது அரசாங்கம் மட்டும் இல்லாமல் மக்களும் நம்ம முன் வந்து நம்மளும் நம்மளை காப்பாற்றுறதுக்கு சில விஷயங்கள் நம்ம எடுத்து பண்ணணும். அரசாங்கமும் இனிமேல் ஃபியூச்சரில் இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இப்போவே இமீடியட்டாக இந்த டைம்லேயே நடவடிக்கை எடுக்கணும். இது ஒரு நம்மளுக்கு ஒரு பாடமாக எடுத்துட்டு நெக்ஸ்ட் டைம் இது வராமல் நம்ம எப்படி காக்கணுங்கிறது தான் நம்மளோட கடமையாக நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.